கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளே பேசுவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். யாத்திரையாகமம் 23:25 வாசிக்கிறோம். உன் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது நாம் நினைப்பதற்கும் மேலாய் ஜீவனுள்ள மெய் தேவனையே சேவியுங்கள். தெய்வங்கள் எல்லாவற்றையும் சேவிக்க வேண்டாம். நம்முடைய வாக்குத்தத்தங்களை சொந்தமாக விரும்புவோருக்கு தேவனின் நியாயமான நிபந்தனை இது. நமது ஆகாரம் குறையாமலும் ஆரோக்கியம் குன்றாலும் தேவன் பார்த்து கொள்வார். நாம் ஐஸ்வர்யம் பெருகி முதிர்வது மட்டும் வாழ்நாள் நீடிக்கும்படி பாதுகாக்கிறார். அதுபோக நம் சத்துருக்களை நம்மை விட்டு அவர் துரத்துகிறார். நம் இருதய சீர்கேடுகளை நீக்குகிறார். அதனால் நாம் எப்பொழுதும் அவரையே சார்ந்திருக்க முடிகிறது. கேடான வாழ்க்கையிலிருந்து தப்பிக்க கேடான நண்பர்களை விலக்க வேண்டும். ஏனெனில் பிறரின் சீர்கேடுகள் நமக்கு கண்ணியாகின்றன. அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாய் கிடைக்கும் என்பதையே தேவ பிள்ளைக்குரிய வாக்குத்தத்தம். ஏசாயா 33:16 நாம் வாசிக்கிறோம். வனாந்தரத்தில் இஸ்ரவேலரை மன்னாவால் போஷித்தவர் என்றும் நம்மை தாங்க வல்லவராய் இருக்கிறார். நான் நினைப்பதற்கும் மேலாய் ஆசீர்வாதங்களை நமக்கு தர விரும்புகிறார். ஆனால் நாம் தாம் இரண்டு எஜமான்களை சேவிக்க விளைகிறோம். அவரை பின்பற்ற தீர்மானித்தவர்கள் பின்னிட்டு பார்க்கக்கூடாது. விசுவாசிகள் தங்கள் வியாதியிலிருந்து சுகம் பெற வேண்டும் என அவர் வாக்குறுத்திருக்கிறார். ஒரு உன்னதமான ஆரோக்கிய செய்தியின் மூலம் அதற்கான ஏற்பாட்டையும் செய்திருக்கிறார். உனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியரின் கொடிய ரோகங்களில் ஒன்று உன்மேல் வரப்பண்ணாமல் உன்னை பகைக்கிற யாவர் மேலும் அவைகளை வரப்பண்ணுவேன் என்றார். உபாகமம் 7:15 வாசிக்கிறோம். ஆனால் ஆரோக்கியத்தை இழந்த பிறகுதான் பலர் அதில் அக்கறை கொள்கிறோம். காய்கறியிலும் உண்டு. சுறுசுறுப்புடன் வாழ்ந்தால் நம் சரீர சுகம் பெறலாம். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, எனவே நாம் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை தேவன் நாம் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு நமக்கு தர ஆசீர்வாதத்தை நமக்கு வைத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.